இதுவரைக்கும் விஜய் அவர்களை விமர்சனிக்காத இருந்த seeman அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் விமர்சிக்கிறார் என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கொடுத்திருக்காங்க, ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அந்த அசைன்மெண்ட்டுக்காக உனி பேசுவார். உங்க தலைவரா ஒரு குருவா நீங்க விஜயகாந்தை ஏத்துக்கணும் பிரேமலதா விஜயகாந்த் சொல்றாங்க. அப்படி ஏத்துக்கிற பகிரங்கமா சொல்லு, நாங்க கூட்டணிக்கு வர்றோம் அப்படிங்கிற மாதிரி கூட பேசுறாங்க. அந்த திராணி கூட இல்லாத ஆள் மாநாடு நடக்குதுன்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சு கேள்வி கேளுங்கன்னு சொல்லி அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வைக்கட்டும்.
அவர் சந்திப்பா ரெண்டு வருஷம் தானே சார் ஆயிருக்கு கட்சி ஆரம்பிச்சு.
தவழ்ந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் வரணும்னு புரியுதுல. இப்பதான் ரெண்டு வருஷம் ஆச்சு, இனிமேல் தான் நான் பேசணும்னு புரியுதுல.
ம்.
அப்புறம் எப்படி சிஎம்? ஒரு ட்ரோல் மெட்டீரியலுங்க, ஒரு ஒரு ஜோக்கருங்க. கூட இருக்கிறவன் அதை விட ஜோக்கரு.
ம்.
அந்த ஜோக்கர்களே இந்த தலைவனை ஜோக்கர் ஆக்கிட்டு இருக்காங்க. ஆனா தனியா கிடைச்சா அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். மூக்கு மூக்க குத்திருப்பாரு தனியா, டே இங்க வாடாங்க அப்படின்னு சொல்லி, உன்னாலதான்டா இந்த மாதிரி நிலைமைக்கே நான் வந்தேன் அப்படின்னு கம்முன்னு நீங்க என்னை விட்டுருங்கடாங்கிற காலில் உளுந்து கெஞ்சிருப்பாரு விஜய் அவர்களும் புசியானது.
ம். ம்.
திமுக பழம்பெரும் கட்சி, மிகப்பெரிய ஒரு ஆளுமைகளை கொண்டது.
ம்.
க அண்ணா உட்பட கருணாநிதி உட்பட எத்தனையோ தலைவர்களை சந்திச்சது, எத்தனையோ தேர்தலை சந்திச்சவங்க.
ம்.
தேர்தலே சந்திக்காத அடி முட்டாள்தனமாக இருக்கக்கூடிய இந்த அணில் குஞ்சுகளுக்கு என்ன தெரியும் அரசியலை பத்தி? மக்களே சந்திக்காம எத்தனை நாளைக்கு வீட்டுக்குள்ளேயே அரசியல் பண்ணுவேன், அந்த வேன்லயே அரசியல் பண்ணுவேன்.
ம்.
ஆனா இப்ப ஜனநாயகம் வருது இல்ல, அந்த படம் பாருங்க எவ்வளவு பெரிய பிளாப் ஆகணும், எவ்வளவு ஒரு தற்குறியா இருக்காரு பாருங்க.
ம். ம். ம்.
ஒரு தலைவன் ஒரு கட்சியை பத்தி வெளியே சொன்னா அது வெளியே போயிருன்னு கூட ஒரு இந்த அரசியல் புத்தி கொஞ்சம் கூட இல்லாம அதை போய் அந்த கூட நடிக்கிற பொண்ணுகிட்ட சொல்லி அந்த பொண்ணு வெளியே எல்லாம் சொல்லிச்சு. ஜனநாயகம் கடைசி படம் இல்லைங்க, எழுதி வச்சுங்க இந்த இடத்துல.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சான்றோர் மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவர் sadha nadar இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
என்ன விஜய் அவர்களை எதிர்ப்பது அப்படின்னு எல்லாரும் முடிவெடுத்துட்டீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது உங்களுடைய பேட்டிகள், மற்றவங்களுடைய அந்த பிரஸ் மீட் எல்லாமே பார்க்கும்போது.
ம் சரி.
ஆஹ் seeman அவர்கள் இவ்வளவு நாட்களா தம்பி வரட்டும், வந்தா என்ன தப்பு, நானும் தம்பியும் சேர்ந்து பயணிக்கிறது, தம்பி அழைச்சா நான் போவேன் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாரு.
ம் ம் ம்
அப்புறம் கடைசியில அதுல ஒரு ஒரு பக்கம் நின்று எல்லாம் லாரி அடிச்சு சாவ அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாரு.
ம்
திரும்பவும் வந்து சில விஷயங்களுக்கு அவரு அறிக்கைகள் கொடுக்கும்போது எதிர்த்த எதிர்ப்புக்கு வந்து அதுல ஒன்றும் தவறு இல்லை, அழைச்சி, அதாவது மழை வந்த நேரத்துலயும் சரி, இந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து நேரா பனையூர் அலுவலகத்துக்கு வர சொல்லி நிவாரணப் பொருட்கள்லாம் கொடுத்தாரு. அந்த நேரத்துலயுமே seeman அவர்கள் வந்து அதுல ஒன்றும் தப்பு இல்லை, தம்பி வந்தா கூட்டம் வரும், தேவையில்லாத இடைஞ்சல், அதனால கூப்பிட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்னாரு.
ம்
ஆனா இன்னைக்கு வந்து ஆஹ் பார்த்திருப்பீங்க அவரோட மேடை பேச்சிலேயே கொள்கை என்னடா டிவிகே டிவிகே தளபதி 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 தளபதினு அணில் குஞ்சுக்கும் புலி கு- குட்டிகளுக்கும் என்ன போட்டி அப்படின்லாம் பேசுறாரு.
பார்த்தேன். அது உண்மைதானே. ஏ அது உண்மைதான்.
இவ்வளவு நாள் திமுக எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருந்தாரு, இன்னைக்கு விஜயை நோக்கி பேச ஆரம்பிச்சிருக்காரு.
அவர் இப்பதானே மு க ஸ்டாலினை பார்த்துட்டு வந்தாரு.
ம்.
அப்புறம் அவங்க ஒரு பார்வை பார்த்துருப்பாங்கல்ல, அதனால யாரை எதிர்க்கணுமோ அதை கரெக்டாக எதிர்த்துட்டு இருக்காரு.
ம். ம்ஹும்.
அவரோட வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு இருக்காரு.
டிஎம்கே வந்து seeman ஆதரவை கேட்டிருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்களா? ஆ.
இவர் போய் பார்த்துட்டு வந்தார்ல, பார்த்துட்டு வந்தோம்னா அவரு பார்த்துருப்பாரு, அவர் வேற பார்த்துருப்பாரு.
ஓகே. ஆ. ம்.
அதுக்கப்புறம் டிவிக்கு எதுக்கு எதிர்த்திருப்பார், வேற ஒன்றுமே கிடையாது.
ம்.
இது வரைக்கும் seeman அவர்கள் பேசணும் சரியான ஒரு நிலைப்பாடே இல்லையே.
ம்.
இன்னைக்கு அங்கிருந்த தொண்டர்கள் எல்லாம் வேல்முருகன் நோக்கி வந்துட்டாங்களே.
ம்.
இன்னைக்கு டிவிக்கே வேல்முருகன் தான் ஒரிஜினல் டிவிக்கு, அந்த டிவிக்கே சொல்றேன்.
ம்.
தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருக்கிறவங்கள seeman ல முக்கிய நிர்வாகிகள் இங்க வந்துட்டாங்க வே வேல்முருகனுங்கிட்ட.
ம்.
அப்போ உண்மையான தேசிய தலைவர் யாரு, உண்மையான தமிழ் தேசியம் பேசக்கூடியவர் யாரு, உண்மையாக தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடியவர் யாருன்னா அண்ணன் வேல்முருகனுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
இவரு இவரு எழுதி வைக்காம எல்லாம் ரொம்ப நாளா பேசிட்டு இருக்கிறனால அவர் ஒரு டைரக்டர்னால அவர் ஃப்ளோவா அடிச்சுடுவாரு.
ம்.
இவர் எழுதி வச்சு பேசிட்டு இருக்காரு, அது தப்பு தப்பா பேசிட்டு இருக்காரு. புதுசா வந்திருக்கிறவர் தான் விஜய் அவர்கள்.
ம்.
இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கிட்ட போய் ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்தார். மு க ஸ்டாலின் அவர்கள் பார்த்து பேசிட்டு வந்தாரு. ஆறுதல் சொல்றதுக்கு எங்க போயிருக்கணும், அவரு யாருக்கு சொல்லியிருக்கணும், எங்க போய் சொல்லிட்டு வந்தாருன்னு உங்களுக்கு எல்லாரும் பார்த்துருக்கீங்க அந்த வீடியோல. அப்படி இருக்கும்போது ஆஹ் தமிழக ந அரசியல்ல த நிர்ணயிக்கக்கூடிய ஓட்டு அரசியல்ல பத்து சதவீத ஓட்டு, எட்டு சதவீத ஓட்டு வந்து த நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குது.
ம்.
அவரு தனித்து போட்டியிட்டா தான் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் சிறப்பான முறையில் எங்கேயும் போகாம இருக்காங்க.
ம். ம்.
அதிமுக இருக்கிறவங்களும் கூட்டணி பிரிஞ்ச பாமக ஒரு பக்கம் எல்லாம் பிரிஞ்சு போயிட்டு இருக்கறனால அவருக்கு ஒரு கா இது கொடுத்துருக்க, திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்துருக்க, அது சரியான முறையில் பண்ணிட்டு இருக்கார்.
ம். ம்.
இது வரைக்கும் விஜய் அவர்களை விமர்சனிக்காத இருந்த seeman அவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் விமர்சிக்கிறார் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கொடுத்துருக்காங்க, ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த அசைன்மெண்ட்டுக்காக உனி பேசுவார், உனி தேர்தல் வரைக்கும் பேசுவார்.
நீங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு அப்படிங்கிறது தொடர்ந்து seeman அவர்கள் மீது வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டுல ஒன்றுதான்.
ம்
ஆனா இப்ப நீங்க வைக்கிறது வந்து திமுகவையும் சேர்த்துதான் அந்த குற்றச்சாட்டுல வந்து ஆஹ் குடிக்கிறீங்க.
ஆமா, இல்ல இல்ல திமுக குற்றச்சாட்டு வைக்கல. ஏங்க அவங்க கூட்டணி கட்சியில் இருக்க கூட்டணி வராம இருக்குமா?
ம்.
நான் கூட்டணி வந்தா என்னை மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க உங்க கூட வந்தா, ஏன்னா திராவிட கொள்கைக்கு எதிராக தான் நான் பேசிட்டு இருக்கிறேன்.
இல்ல, திமுகவுக்கு seeman அவர்களை அழைக்க வேண்டிய அவசியம் இருக்கா? அங்க ஏற்கனவே வெற்றி கூட்டணியா இருக்காங்க.
அழைக்க மாட்டாங்க. ஒரு நிமிஷம், வெற்றி கூட்டணியா இருந்தாலும் கூட ஒரு வெற்றி வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கு உண்டான வேலைகள் திராவிட முன்னேற்ற கழகம் செய்யும்.
ஆஹ். ஆ.
அவங்க வந்து மக்களுக்கான பணியை சிறப்பான முறையில செஞ்சுட்டு இருக்காங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ம். ம். ம்.
ஆனால் வெற்றி பெறணும் அப்படின்னா
அப்ப திமுகவிற்கு விஜய் அவர்களை எதிர்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. டைரக்டா எதிர்க்காம seeman ஐ வச்சு எதிர்க்கிறாருங்கிறத நீங்க சொல்றதுல புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு.
எது அப் அப்படி கிடையாது.
ஆ.
ஏங்க இவங்க நீங்க இதுல tvk vijay அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் பழம்பெரும் கட்சி, சின்ன கட்சி கிடையாது.
ம்.
அது அந்த காலகட்டத்தில இருந்து
நாங்க தான் எதிரி, திமுக வீட்டுக்கு அனுப்புறதுதான் ஒரே நோக்கம் நமக்கு அப்படிங்கிறாரே விஜய்.
யாரு அப்படிங்கிறார் விஜயா?
ஆமா.
இந்த அணில் குஞ்சுகளை வச்சுட்டுலாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அணில் குஞ்சுகளை வச்சுக்கிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய ஒரு கட்சி, ஒத்தையால சமாளிக்க முடியாது.
ம். ம்.
அங்க இருக்கிற வார்டு செயலாளர் சமாளிக்க முடியாது, விஜய் அவர்களே சமாளிக்க முடியாது.
ம். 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 ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு வெற்றியை, மாபெரும் வரலாற்று வெற்றியை நம்ம வந்து இந்த இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம பெறுவோம், அதை நோக்கி போவோம் ஆஹ் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் சொல்றாரு.
ம் உன்னை நம்பி எந்த கூட்டணி,
மனசாட்சி உள்ள மக்களாட்சி அப்படின்றத அமைப்போம் அப்படின்றாரு.
அதான் எந்த உன்னை நம்பி உன் நீ ஒரு நடிகைங்கிற ஒரு பின்புலத்தை வச்சுக்கிட்டு நீ முன்னே ஜெயிச்சிட முடியாதுங்கிறத மக்க அந்த அரசியல் கட்சி தலைவர்களை புரிஞ்சுக்கிட்டு தான் உன்னை நம்பி ஒருத்தன் கூட வரல.
ம். ம். ம்.
இப்போ தேமுதிக ஆஹ் வர்றதுக்கு கூட நிபந்தனை வைக்குது, நீ உங்க தலைவரா ஒரு குருவா நீ விஜயகாந்தை ஏத்துக்கணும் பிரேமலதா விஜயகாந்த் சொல்றாங்க.
ம். ம்.
அப்படி ஏத்துக்கிற பகிரங்கமா சொல்லு, நாங்க கூட்டணிக்கு வர்றோம் அப்படிங்கிற மாதிரி கூட பேசுறாங்க.
ம்.
அந்த திராணி கூட இல்லாத ஆள் விஜயை பொறுத்த அளவுக்கு.
ம்.
விஜயை தனித்து போட்டியிட்டார்னா குறைந்தபட்சம் ஒரு அஞ்சு டு எட்டு சதவீத ஓட்டு வங்கி வாங்குவார்.
ம்.
அது எந்த மாதிரி நடிகருங்கிற ஒரு பின்புலத்தை வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு விதத்துல இந்த சோசியல் மீடியால அந்த சே அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துருவாங்க.
ம். ம்.
அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
இப்போ படிப்பறிவு இல்லாத தற்குறிகள் அந்த மேக்சிமம் வந்து பதினாறு வயசு கீழ இருக்கிறவன் தான் ரசிகராக இருக்கான். என் பையன் கூட ரசிகன் தான், நாலு வயசாச்சு, அவன் போய் ஓட்டு போட முடியுமா?
ம். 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 ம்.
அது எந்த அதை தான் சொல்றேன். அது மாதிரி ஆட்கள் தான் வந்து விஜயோட தொண்டனா இருக்கிறான்.
ம்.
அப்படி இருக்கும்போது நூறு சதவீதத்துல எழுபது சதவீதம் அப்படிப்பட்ட ஆள் தான். முப்பது சதவீதம் ஓட்டு போட்டு எப்படிங்க அவங்க வந்து இந்த சிஎம் முதலமைச்சர் ஆவார்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம்.
அதுக்கான வாய்ப்பு இல்லை. seeman அவர்கள் ஆஹ் அது திமுகவோட வெற்றி வெற்றிவதற்கான ஒரு வியூகம் தான். அவங்களே இப்போ seeman அவர்களை தனித்து போட்டியிட வச்சோம்னா அவர் ஆல்ரெடி எட்டு சதவீத வாக்கு இருக்கு, அவர் இன்னும் குறைந்தபட்சம் இன்னும் ஒரு பன்னெண்டு சதவீத வாக்கு கூட பெற்றுவார். அது எந்த மாற்றமும் இல்லை.
ம். ம்.
ஆஹ் இதுல விஜய் அவர்கள்
யாருமே கணிக்காத ஒரு கணிப்பை நீங்க கணிச்சிருக்கீங்க.
ஆமா, எப்படி எட்டு சதவீத ஓட்டு வங்கி வச்சிருக்காரு.
ம். seeman அவர்கள் இடத்துல இப்ப வந்து மாவட்ட செயலாளர்கள், பல மாவட்ட செயலாளர்கள் விலகி போயிட்டாங்க. பாதி பேர் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு போயிருக்காங்க, கொஞ்சம் பேர் திமுகவுக்கு போயிருக்காங்க, கொஞ்சம் பேர் அதிமுகவுக்கு போயிருக்காங்க.
ஆமா வந்துட்டாங்க.
கட்சியே பலவீனம் அடைந்திருக்கிறது. இரண்டாம்
இல்ல இல்ல ஒரு சீமானோட கட்சி பலவீனம் அடைஞ்சிருக்கு, அது அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம். அது எப்படி அப்புறம் இன்க்ரீஸ் ஆகும் வாக்கு சதவீதம்?
ஆனால் ஒரு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அதிமுக மேல இருக்கிற அதிருப்தியில அங்க இருக்கிறவங்கள நாம் தமிழர் தான் போறான், ஓட்டு வங்கியா போறான் கொங்கு மண்டல பகுதியில.
ம். ம். ஏன் இப்ப விஜய்க்கு போக மாட்டாங்க? திராவிடமும் தமிழ் தேசியமும் எனது இரு கண்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஜய் அவர்களை நோக்கி அதிமுக தொண்டர்கள் போக மாட்டாங்களா?
சொன்னா போதுமா? ஏங்க, அது திராவிடமும் தமிழ் தேசியம் இரு கண்கள் சொல்லிட்டு இருக்கிற விஜய் அவர்கள் ஒரு வரைக்கும் இது வரைக்கும் தமிழ் தேசியம் பேசக்கூடிய எத்தனையோ தலைவர்கள் தோழர்கள் இருக்கிறாங்க.
ஆ. ம்.
அந்த தோழர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா டெய்லி பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாங்க.
ம்.
சரி, seeman அவர்கள் ஒரு நாளைக்கு ஒரு நாலு பத்திரிகையாளர் சந்திப்பு பண்ணிடுறாரு.
ம்.
ஒரு ஒரு என்ன பொய்யா பேசினாலும் கூட பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சிடுறாரா இல்லையா?
ம்.
நடத்துறாருல. அந்த பத்திரிகையாளர் எதிர்கொள்ள திராணி கூட இல்லாதவன் நீ எப்படி ரெண்டு தமிழ் தேசியம் திராவிடத்தையும் என்னோட கொள்கை என்னோட கொள்கை தலைவர்கள்லாம் வச்சு பேசுற, இந்நேரம் நீ கொள்கை தலைவர்களை பத்தியோ இந்த உன்னோட கட்சியோட கொள்கை பத்தியோ இந்த தொண்டர்களை பத்தி நீ பேசி இருக்கணுமே, நீ மக்களை போய் நேர்ல சந்திக்கணும்ல.
ம்.
நேர்ல சந்திக்காம பனையூருக்குள்ள எத்தனை நாளைக்கு வீட்டுக்குள்ளேயே நீ அரசியல் பண்ணிட்டு இருப்ப?
ம்.
மக்களே சந்திக்காம எத்தனை நாளைக்கு வீட்டுக்குள்ளேயே அரசியல் பண்ணுவ?
ம்.
அந்த வேன்லயே அரசியல் பண்ணுவ? மக்கள் வெள்ளம் கூட்டம் நீ மேல போவ, ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுவ, கை காட்டுவ, துண்டை தூக்கி போடுவானுங்க, உன்னை அப்படியே கீழே உட்காந்துக்குவ. இதை வச்சு நீ எப்படி நீ ஜெயிக்க முடியும்?
ம்.
மக்களை உன்னை கொள்கையை சொல்லணும்.
நான் அறுபத்தி ஏழுல அண்ணா ஜெயிச்ச அண்ணா அவர்கள் வெற்றி பெற்ற அந்த வரலாறு, எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் அவர்கள் மாபெரும் வெற்றி பெற்ற அந்த வரலாறை நான் படைப்பேன் மீண்டும் இருபத்தி ஆறுல அப்படிங்கிறாரு.
நான் என்ன சொல்றேன்னா மேடம், ம் ம் ம்
அவரை நோக்கி நீங்க இப்படி எல்லாம் ம்.
எம்ஜிஆர் இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, எம்ஜிஆர் தன்னோட படங்கள்ல தன்னோட கொள்கை பற்றியும் ஏழை எளிய மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய விஷயங்களையும் படத்துல கொண்டு வந்தாங்க. இனி சி த்ரிஷா கூடயும் கீர்த்தி சுரேஷ் கூட டான்ஸ் ஆடுற வீடியோவும் குடிக்கிற வீடியோவும் தான் படத்துல வந்துட்டு இருக்குது, பாட்டுல வந்துட்டு இருக்கு.
ம்.
அதை வச்சு நீ எப்படி மக்களை கொண்டு போய் நல்லதை சேர்த்திருப்ப?
சர்க்கார் படம் பாத்தீங்களா?
சர்க்கார் ஆமா வந்து ஆமா பார்த்தேன்,
ஆ பாத்தீங்களா? ஒத்த ஓட்டுக்காக அவர் எவ்வளவு ப்ரொடெஸ்ட் பண்ணி கடைசியில முதலமைச்சர் ஆவார் அவரு.
ஆறாரு அவர் கூட இருக்கிறவங்களாம் ஜெயிச்சு படத்துக்கு சாத்தியம்.
ஆ. ம்.
டைரக்டர் ஒரு டயலாக் சொல்லியிருப்பாரு, அதை வச்சு பேசி எல்லாம் பண்றாரு, அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
ஆனா இப்ப ஜனநாயகம் வருது இல்ல, அந்த படம் பாருங்க எவ்வளவு பெரிய பிளாப் ஆகணும்.
ம்.
இந்த தமிழக வெற்றி கழகம்
ம். கடைசி படம்னு சொல்லியிருக்காரு, மாபெரும் வெற்றி அடையும்னு பாக்ஸ் ஆபீஸ்ல பர்ச்சேஸ் பண்றதுக்கு அவ்வளவு இதுவா இருக்காங்க.
தயவு செஞ்சு ஐயோ ஐயோ நீங்க அதெல்லாம் சொல்லவே சொல்லாதீங்க, கடைசி படம்லாம் சொல்லிடாதீங்க.
ம். ம்.
கூட நடிச்ச பொண்ணுகிட்டே சொல்லிட்டேன் நான் கண்டிப்பா வந்துருவோமான்ட்டு.
<laughs> ம்.
புரியுதுங்களா? எவ்வளவு ஒரு தற்குறியா இருக்காரு பாருங்க.
ம்.
ஒரு தலைவன் ஒரு கட்சியை பத்தி வெளியே சொன்னா அது வெளியே போயிருன்னு கூட ஒரு இந்த அரசியல் புத்தி கொஞ்சம் கூட இல்லாம அதை போய் அந்த கூட நடிக்கிற பொண்ணுகிட்ட சொல்லி அந்த பொண்ணு வெளியே எல்லாம் சொல்லிச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாப்பாராம் வந்துருவாராம் அப்படின்னு. ஜனநாயகம் கடைசி படம் இல்லைங்க, எழுதி வச்சுங்க இந்த இடத்துல.
ம். விஜய் அவர்களையே விமர்சிக்கிறாங்க. அ விஜய் அவர்களை டார்கெட் பண்ணி இந்த தேர்தல அவரை வந்து மட்டம் தட்டுவதுதான் இவங்களுக்கெல்லாம் ஒரு குறிக்கோள் அப்படின்றாங்க.
ம்
ம்.
ஏங்க நான் தான் சொல்லிட்டேனே, ஒரு ட்ரோல் மெட்டீரியலுங்க, ஒரு ஒரு ஜோக்கருங்க.
ம். ம். ம்.
கூட இருக்கிறவன் அதை விட ஜோக்கரு, அந்த ஜோக்கர்களே இந்த தலைவனை ஜோக்கர் ஆக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதுல என்னங்க இருக்குது?
ம். ம்.
அவன் ஏதோ வர்றார் வர்றாரு இருபத்தி ஒன்றாம் புலிகேசி வர்றாருங்கிற மாதிரி அந்த துதி பாடுவது நீ சரியாக பாடவில்லைன்னு ராஜபவனை சொல்லணும்.
ம்.
அந்த மாதிரி அவன் வந்து துதி பாடி கூட்டிட்டு இருக்காரு, கூப்பிட்டு இருக்கா அப்படி, புரியுதுங்களா?
ம். ஓகே. இரண்டாவது மாநாடு வரலாறு படைக்க போகுது, சரித்திரம் படைக்க போகுது. அந்த அளவுக்கு ஏற்பாடுகள் வந்து அவ்வளவு தீவிரமா பண்ணியிருக்காங்க.
சரி
அவ்வளவு கூட்டம் வந்து அஞ்சு லட்சம் இல்ல ஒன்றரை லட்சம் தான் காவல்துறையிட்ட வந்து ஒன்றரை லட்சம் பேருக்கு தான் நாங்க வந்து அழைப்பு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். ஆனா வந்து கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருக்கு பக்கம் குவிய போறாங்க. இந்த மாநாடு வந்து இதுவரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றுல நடக்காத ஒரு சரித்திரத்தை படைக்க போகுது அப்படின்னு அவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. அதற்கான ஏற்பாடுகளும் அவ்வளவு சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க.
சரி பண்ணட்டும். நான் இப்போ நான் என்ன சொல்றேன்னா, அந்த அரசியல் மாநாடு வந்து பாத்தீங்கன்னா வெறும் வெற்று கூட்டமாக தான் இருக்குமோ ஒழிய, ரவி விஜய் என்ற நடிகனை பார்க்கறதுக்கு வரக்கூடிய கூட்டமாக தான் இருக்கக்கூடிய. அதே சமய சமயத்துல விஜயை பிடிக்காத பிடித்த எந்த எல்லா நபரும் அங்கே போவாங்க. அது எந்த மாற்றுக்கிறது, அவன் என்னதான் பேச போறான்னு கேட்கறதுக்கு பிடிக்காத ஆள் போகும், பேசுறத ஒண்ணுமே புரியாம அதை போய் பார்க்கறதுக்கு போகும், அந்த கூட்டத்தை ரசிக்கிறதுக்கு போகும், எல்லாம் நடக்கும்.
ம். ம்.
ஆனால் அது வெட்டு கூட்டம், வெற்றி கூட்டம். அந்த கூட்டத்தினால தவெக ஜெயிக்குமா நினைச்சா ஜெயிக்கவே ஜெயிக்காது. அந்த மாற்றுக்கிறத என்னை பொறுத்தளவுக்கு விஜய் அவர்களுக்கு ஒரு ஆலோசனை அவங்க தலைவர்களுக்கு சொல்லணும்னு சொன்னா, அதுல இதுக்கு முன்னாடி மாநாடு நினைச்சு ஏழு பேர் இறந்தாங்க. அந்த ஏழு பேர்த்துக்கு எந்த ஒரு நிதியோ, ஐந்து பேர், அந்த ஐந்து பேர்த்துக்கு எந்த ஒரு நிதியோ எதுவுமே தரல, அவங்க வீட்டுல போய் சந்திக்கல, எதுவும் பண்ணல.
ம். ஐந்து பேர். ம். ம். ம்.
இந்த மாநாட்டுல அந்த உயிர் பலிகள் எதுவும் இல்லாம இந்த மக்கள் இந்த ஆர்வ கோளாறுல போய் பார்க்கறாங்க, பார்க்கட்டும், ஒரு சேஃபா அவங்க வந்து பாதுகாப்பா வீடு போய் சேரணுங்கிறதா இந்த சான்றோர் மக்கள் கழகத்தினோட கோரிக்கை.
ம். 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 நீங்க என்ன சார் சொல்றது? விஜய் அவர்களே சொல்லியிருக்காரு, கர்ப்பிணிகள், பெண்கள், குழந்தைகளை தூக்கிட்டு வயதானவங்க எல்லாம் தயவு செஞ்சு மாநாட்டுக்கு வராதீங்க, வீட்ல இருந்தே டிவியில பாருங்க.
ம் வராதீங்கண்ணா. எங்க சொன்னாரு? அறிக்கையிலையா?
நேத்து அறிக்கை கொடுத்திருக்காரு, அறிக்கையில சொல்லியிருக்காரு.
ஏங்க பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சு சொல்லிட்டுங்க, அறிக்கை எத்தனை பேருங்க படிப்பாங்க?
ம்.
நீங்க சொன்ன அறிக்கை நீங்க தான் காமிச்சிங்க, இப்பதான் நான் அப்பதான் படிக்கிறேன்.
ம். ம். ம்.
ஏங்க அறிக்கையெல்லாம் யாருங்க பாக்குறா? இன்னும் என்னைக்கு தான் லெட்டர் பேடு கட்சியாவே இருப்பீங்க? பெரிய கட்சிங்கிறீங்க, சிஎம் முதலிய நான் தான் ஒரு முதல்வர்னு சொல்றாருல.
செய்திகளெல்லாம் வருதே, அவர் அறிக்கையை வந்து செய்திகள் ஆக்குறாங்களே ஊடகங்கள். ம்.
ஒரு பத்திரிகையாளர் இந்த மாநாடு நடக்குதுன்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சு கேள்வி கேளுங்கன்னு சொல்லி அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வைக்கட்டும், வச்சு அவங்கள எத்தனை கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல தயாரா இருக்குன்னு சொல்லட்டும்.
ம். ம். ம்.
அது இதை விட மிகப்பெரிய அளவுல அவருக்கு ஒரு பலத்தை தானே கூட்டும்.
ம்.
ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறாரு?
ம். அவர் சந்திப்பா ரெண்டு வருஷம் தானே சார் ஆயிருக்கு கட்சி ஆரம்பிச்சு. அவர் பிரஸ் மீட் கொடுப்பாரு, நீங்க ஏன் அவசரப்படுறீங்க?
ஓஹோ, உன்னதான் இப்ப குழந்தையா இருக்காரு, உன்ன
தேர்தல்ல வெற்றி பெற்று உங்க வெற்றி பெற்ற பிறகு ஆட்சி அமைக்க போறோம் அப்படின்னு அவரு.
உன்ன பேச்சு வரலையோ, உன்ன பல்லு முளைக்கலையோ, பல்லு முளைக்கல பேச்சு வராம இருக்கோ, உன்னை குழந்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தவழ்ந்து வந்து அப்புறம் தவழ்ந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் வரணும்னு புரியுதுல.
ம். ம்.
இப்பதான் ரெண்டு வருஷம் ஆச்சு, இனிமேல் தான் நான் பேசணும்னு புரியுதுல.
ம்.
அப்புறம் எப்படி சிஎம் ஆவ, முதல்வர் எப்படி ஆவ, சட்டமன்றத்துல எப்படி பேசுவ?
ம். ம். ம்.
எதுக்கும் வாய்ப்பு இல்லை.
அவர் வெற்றி பெற்று முதல்வர் வேட்பாளராக வெற்றி பெற்று நாங்க ஆட்சி அமைக்கிறோம்னு அப்ப அன்னைக்குதான் பிரஸ் மீட் கொடுப்பாரு அப்படின்னு.
அந்த காம அது ஒரு காமெடியா சிரிச்சுட்டு போயிடணும்.
ம்.
நான் ஒரு சொல்றதுக்கெல்லாம் அந்த அனில் குஞ்சுக்கு பேசுறேன், எனக்கு கோவம் தான் வருது. ஆனா அவர் இவனுங்க மனுஷன்
ம். seeman சொல்ற மாதிரி புலிக்குட்டிகளுக்கு அணில் குட்டிகள் போட்டியா அப்படிங்கிறாரு. ம்.
ஆஹ் அவருக்கே அப்படி இருக்கும்போது திமுக பழம்பெரும் கட்சி, மிகப்பெரிய ஒரு ஆளுமைகளை கொண்டது.
ம். ம்.
க அண்ணா உட்பட கருணாநிதி உட்பட எத்தனையோ தலைவர்களை சந்திச்சது, எத்தனையோ தேர்தலை சந்திச்சவங்க.
ம்.
தேர்தலே சந்திக்காத அடி முட்டாள்தனமாக இருக்கக்கூடிய இந்த அனில் குஞ்சுகளுக்கு என்ன தெரியும் அரசியலை பத்தி?
ம்.
அதெல்லாம் நடக்கவே நடக்காது.
ம்.
விஜய் அவர்களுக்கு அவர் புரியாம இருப்பார், ஏன்டா இந்த அரசியலுக்கு வந்தோம், நம்மளை போட்டு இந்த வாங்க வாங்க, நான் பாட்டுக்கு ஜாலியாக திரிஷா கூட கீர்த்தி கூட டான்ஸ் ஆடிட்டு அவங்க அவங்க எங்கேயோ வெளியே இருந்தோம், விட்டுட்டு இதில் கொண்டு வந்து விட்டுட்டானுங்க. இந்த புசியான தனியாக கிடைச்சா அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன், மூக்கு மூக்க குத்திருப்பாரு தனியா, டே இங்கே வாடாங்க அப்படின்னு சொல்லி, உன்னாலதான்டா இந்த மாதிரி நிலைமைக்கே நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி.
ம்.
இந்த ஆதவ கம்முனே இருக்க மாட்டேங்கிறான்டா, அவனுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது, கம்முன்னு நீங்க என்னை விட்டுருங்கடாங்கிற காலில் உளுந்து கெஞ்சிருப்பாரு விஜய் அவர்களும் புஸ்ஸி ஆனந்த். விஜய் ஆனந்த் என்ன சொல்ப்பாரு, நான் நான் செலவெல்லாம் நான் பாத்துக்கிறேண்ணா, நீங்க வெளியவே வராதீங்கண்ணா, நான் சொல்ற ஆட்களை மட்டும் பாருங்கண்ணா. எத்தனை மாவட்ட செயலோட நம்பர் விஜய் கிட்ட இருக்கு? யார் நம்பரும் இருக்காது.
நீங்க என்ன கேட்டீங்க, விஜய் அவர்களுக்கு எத்தனை மாவட்ட செயலாளர்களுடைய பெயர்கள் தெரியும் அப்படின்னு அவரை தான் கேட்கணும்.
ஆஹ் நான் அதைத்தான் சொல்றேன், நம்பர் இருக்கட்டும். இப்போ விஜய் விஜய் அவர்களை ஒரு மாவட்ட செயலர் சந்திச்சிட முடியுமா?
ம்.
இன்னைக்கு நான் அண்ணன் வேல்முருகனை சந்திக்கிறேன்னு சொல்லி நான் போய் பார்ப்பேன், வீட்டில் போய் பார்ப்பேன், வா சதீஷ்னு சொல்லி கூப்பிடுவார்.
ம். ம்.
அவரு சா என் பேர் சாதி பேர் சொல்லி கூப்பிடுறது இல்லை.
ம்.
ஏன்னா நான் ஒரு தமிழ் தேசிய தலைவரோட நான் கூட்ட கூட இருந்தேன், அவரோட பயணிச்சிருக்கிறதுனால அவருக்கு என்னைய எப்படி தெரியும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும்.
ம்.
அதே சமயத்துல நாடார் என்ற அடையாளத்திற்கு மட்டும்தான் என் சாதி பெயர் இல்லையா? நீங்க ஒரு சில ஆட்கள் சொன்னீங்க, சிவநாடார் உட்பட ஒரு சில அதெல்லாம் சொல்றீங்க இல்லையா, அது மாதிரி எனக்கு அரசியல் அங்கீகாரம் பெறுவதற்காக கொங்கு மண்டலத்துல நாடார்னு ஒரு பேரை நான் என் பின்னாடி சேர்த்துக்கிட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
ம். ம். ஆ, ம், நம்ம என்ன பேசினாலும் புதிதா ஒரு கட்சி வந்திருக்கு அப்படின்னா அரசியல் கட்சி வரவேற்கிறோம்.
ம்.
கொள்கை ரீதியாக மக்கள் நம்ப உங்களை நம்புறாங்க அப்படின்னா அந்த நம்பிக்கைக்குரியவராக யாரா இருந்தாலும் செயல்படணும் அப்படிங்கிறத நம்மளுடைய வேண்டுகோளா இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் மாநாட்டுல என்னென்ன பேசுறாரு என்னென்ன.
ம் பார்க்கலாம். ஏன்னா அ- அதான் நான் என்ன சொல்றேன்னா, தேர்தலை சந்திக்காத யாரும் எனக்கு கூட ஈடு இணை இல்லை. நான் தேர்தலை சந்திச்சிருக்கேன்.
ம்.
நான் எம்எல்ஏ எலெக்ஷன் சுயேட்சையா போட்டிட்டு இருக்கிறேன்.
ம். ம்.
கல்லிறக்க அனுமதி வேண்டி டவர்ல ஏறி காலையிலிருந்து மாலை வரை இறங்காம மயங்கிய நிலையில நான் கீழே இறங்கியிருக்கேன்.
ம். ம்.
புரியுதுங்களா? எம்பி எலெக்ஷன்ல சந்திச்சிருக்கேன். மக்களை போய் நேரடியாக சந்திச்சு போய் பார்த்துருக்கேன். நேற்று வரைக்கும் ஒரு போராட்டத்தை பண்ணிட்டு வந்திருக்கேன்.
ம்.
நாடார் சமுதாய ப- ம- மக்களுக்கும் வேறு மாற்றொரு சமுதாயத்திற்கும் ஓ, குளத்துல மீன் பிடிக்கிற பிரச்சனை, அந்த ம- மீன் பிடிப்ப பிரச்சனையை தீர்த்து கொடுக்கறதுக்காக கலெக்டர் சந்திச்சு போராட்டம் நடத்தி அஹ், கைதாகி தான் வெளியே வந்திருக்கிறோம்.
ம்.
புரியுதுங்களா? நான் அது மாதிரி அந்த போராட்டங்களை எதுவுமே முன்னெடுக்காம எந்த இடத்துலயும் ஒரு அஹ், கொள்கை இல்லாம பேசி கொண்டிருக்கிற டிவிகே தமிழக வெற்றி கழகம் என்றும் ஜெயிக்காது. அது ஒரு கூமுட்டையான ஒரு திரைப்படம். அந்த படம் வந்து வெற்றி பெறாது. ஒரு திரைப்படமா தான் பார்க்குறோம், வேற ஒண்ணுமே இல்லை.
ஓகே. நன்றி சார், நன்றி. பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நன்றி, வணக்கம்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.